ஹாய் காய்ஸ், இது நாம எலி மூஞ்சி part five video. Sorry for late video.
டேக் இல்லையா, நான் மிஸ் பண்ணிட்டேன்யா. ஒழுங்கா விளாட எனக்கு மைண்ட் இங்கே ஃபுல்லாக இதாயிடுச்சு. யாருன்னு சொல்லுங்க, என்னால் முடியலையா. ஐயோ, எல்லாம் போச்சு ப்ரோ, எனக்கு மைண்டு இங்கே இதாயிட்டு ப்ரோ.
என்னாச்சு? என்ன பேரு
உன்னை வச்சுட்டு ஒரு தோசை கூட சொல்ல முடியாது.
கடவுளே அஜித்தே, யாருன்னு தெரிய மாட்டேங்குது, சொல்லுங்கயா.
போல ரவி ப்ரோ.
ஏ எனக்கு பிரகாஷ் ப்ரோ தான் ஐஃபோன் பிளேயருன்னு தெரியும், ஐபேடுன்னு தெரியும், சரியா? மற்றபடி யாரும் தெரியாது.
ஏய், என்ன டெட் பாடி வந்து வெளிய வருது?
இவர் பிரகாஷ் ப்ரோ தான் இப்படி பேரை வச்சுட்டு மாற்றிட்டு ஓட்டடக்காருன்னு நினைக்கிறேன்.
நான் உள்ள போனாலும் அதான் வரும். ஐயா உண்டு.
அவனை பிரகாஷ் ப்ரோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவர் தான் இப்படி போட்டு உழப்பிட்டு கிடக்காரு. யோ
ஆமா.
ஐயோயோ, இவரு கண்டுபிடிச்சிடுவாரு போல. பிளான் நான் மாத்துவோம்.
ப்ரோ, எனக்கு இங்கே உழப்பல் ப்ரோ, இங்கே மற்றபடி யாரும் தெரியாது ஐயா.
போன
யாரு ப்ரோ?
என்னாச்சியா?
யார் என்ன சொன்னாங்களே?
சரி, எனக்கு ஒரு மாடரேட்டர் யாரும் தெரிய மாட்டேங்குது, மண்டையை போட்டு குழப்பிட்டு கிடக்கு, யாருன்னு சொல்லவும் மாட்டேங்கிறாங்க.
நக்கு செத்த பையன்.
சரி, லைக் பண்ணி.
ஆ
லைவ்லயா?
வேத்து தள்ளிட்டு கேம் பிளேயும் போச்சு, எல்லாம் போச்சு.
ஏழை இப்படி பண்ற.
சொல்லு.
லைவ்லயா என்ன?
ஆமாம், எனக்கு யாரும் தெரிய மாட்டேங்கியா, பேரையாச்சும் சொன்னால் தெரிஞ்சிடும். மாடரேட்டர் பேரையே மறந்து போச்சு எனக்கு. இப்போ மறுபடியும் லியோதாதுன்னு சொல்கிறாரு.
நான் தாண்டா.
குழப்பம் குழப்பம் இருப்பார், சும்மா மண்டை இப்படி கிடந்து ஆடிட்டே இருப்பார் ரவி ப்ரோ.
மாடரேட்டர்னா தெரிஞ்சிருக்கோம் ஐயா, சரியா? பிரகாஷ் ப்ரோலாம் இல்லை, பிரகாஷ் ப்ரோலாம் அவர் நாயும் அவர்கிட்டயே நாய் உண்டு.
கவுண்டு அந்த உருண்டு பரண்டு அந்த சேரை பிச்சு
ஏ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை கைஸ், நான் எதையும் திங்க் பண்ணல.
திக்கி வெந்து மண்டை சூடாகி ஆனதுக்கு அப்புறம் தான் ப்ரோ தொங்கி போச்சு ப்ரோ.
ஐயோ மண்டையை வெடிக்க வச்சிருவாங்கப்பா.
ரைட்டு, இன்னைக்கு நீ எல்லாம் பண்ண மாட்டோம்.
எனக்கு யாரே தெரிய மாட்டேங்குது, மண்டையை இப்படி பிக்க வச்சாச்சே.
ரவி ப்ரோ, நான் என்ன தெரியும், நான் ஸ்டார்ட் பண்ணிட்டா பாட் வரும்.
கிடந்த புலம்ப ஆரம்பிச்சிருவாரு.
ஹீரோக்கு தான் இருக்கேன்.
என்னத்த சொல்லுது மாதிரி விட்ட.
இல்லை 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 இல்லைம்மா, அப்படி வராது.
ஈவெண்ட் எப்போ ஸ்பின் பண்ணுவீங்க? அந்த ஈவெண்ட்னு இது இது ரவி ப்ரோ சொல்ல வச்சு பார்க்கும்போது தான் அந்த அல்டிமேட்டுக்காண்டியாச்சும் ஸ்பின் பண்ணணும்னு தோணுது.
மண்டே பிச்சு எடுத்தாரு. ஐயோ கில்டுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் யாருன்னு எனக்கு தெரியாதாப்பா, யார் யாருலாம்.
ஆனா ஐயாயிரம் டைமண்ட்ஸ்க்கு அவன் வாயில போடணுமான்னு தோணுது.
பன்னெண்டு கில்லு பண்ணுங்க ப்ரோ, இந்த மேட்ச் பண்ணுவோம் ப்ரோ, சரியா?
எது?